Vaanavil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு இன்று மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். இந்த சிவராத்திரியில் சிவபெருமானை வழிபடுகிறோம். ருத்ராட்சம் தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், ஐந்து முகமோ ஒரு முகமோ எத்தனை முகம் என்றாலும் ருத்ராட்சத்தை தரிக்கக்கூடிய அன்பர்கள், சிவபக்தர்கள் சிவபுராணம் படிப்பார்கள். காலையில் சிவ வழிபாடு செய்து நெற்றியில் திருநீறு பட்டையிடுவார்கள். நீங்கள் சிவபக்தராக இருக்கிறீர்கள், சிவபெருமானை வழிபடுகிறீர்கள் என்றால் அவர்கள் அனுஷ்டிக்க வேண்டிய மிக முக்கியமான விரதம் சிவராத்திரி விரதம். அந்த சிவராத்திரி விரதமானது ஒவ்வொரு மாதமும் வரும். மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி மகா சிவராத்திரி. இன்று மகா சிவராத்திரி. இரவு முழுவதும் கண்முழித்து இறைவனை நான்கு ஜாம பூஜையாக வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த மகா சிவராத்திரி விரதம். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்துணை தோஷங்களையும் நீக்கக்கூடிய விரதம். புதிய வேலை கிடைக்கல, பழைய வேலையில பல பல்வேறு சிக்கல்கள் இருக்கு, புதிய வேலை வேணும், கடன் இருக்கு, கடனெல்லாம் தீர்ந்துடணும், திருமணம் கைகூடணும், பிள்ளை பேரு, அப்பா அம்மா உடல்நிலை, பிள்ளையுடைய கல்வி கட்டணம், பிள்ளைகள் உடல் பாதிப்பு, வீடு இடமாற்றம், வீடு கட்டணும், அலுவலகம் வைக்கணும், ஒரு ஹோட்டல் நடத்தணும், சுய தொழில், இப்படி மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அத்துணை நல்ல விஷயங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் மகா சிவராத்திரி விரதம். ஒரு முறை மகா சிவராத்திரி விரதம் வேணா இருந்து பாருங்க, தெரியும். இந்த வருஷம் முழுமையாக விரதம் இருந்து நாலு ஜாம பூஜை அட்டன் பண்ணிட்டு ஒரு டைரியில் குறித்து வச்சுக்கோங்க. முழுமையாக சிவபெருமானிடம் என்னை நான் அர்ப்பணித்து கொண்டேன், முழுமையாக விரதம் இருந்தேன், நாலு ஜாம பூஜையிலும் கலந்துக்கிட்டேன், இறைவனை வழிபட்டேன் அப்படின்னு குறித்து வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று சிவபெருமான் உங்களை உணர்த்துவார். அது இந்த ஆண்டு ஆளக்கூடியவர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆளக்கூடியவர் எம்பெருமான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர். சிவபெருமானுடைய ஆண்டு, சிவபெருமானுடைய ஆண்டில் வரக்கூடிய மகா சிவராத்திரி இது எவ்வளவு சிறப்பானது. இந்த மகா சிவராத்திரியில் சிவராத்திரிக்குல விரதம் இருக்கும். இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இன்று மகா சிவராத்திரி, வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதி திருநள்ளாறு சனி பயிற்சி, சனி பகவான் மாறக்கூடிய ஆண்டு. அதே போல மே மாதம் இருபத்தாறாம் தேதி குரு பயிற்சி, நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ராகுகேது பயிற்சி. இந்த ஆண்டு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய லாப நஷ்ட கணக்குகளை முழுமையாக தீர்மானிக்கக்கூடிய வருடகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இப்படி மூன்று பெயர்ச்சிகள் நடைபெறக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. இப்ப வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி விரதம் என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. சிவபெருமானோட ஆண்டுல வரக்கூடிய சிவராத்திரி மூணு முக்கிய பெயர்ச்சிகள் இருக்கு. அதுல பல்வேறு துன்பங்கள் உங்களை விட்டு போக போகுது. அப்படி போகக்கூடிய வர நேரத்தில் வரக்கூடிய இந்த சிவராத்திரி மிக முக்கியமானது. அதனால கண்டிப்பா சிவராத்திரி விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும்.
இதில் எவ்வளோ உங்களால் தூக்கம் மெனக்கிட முடியுமோ, நான் ஒரு ஜாம பூஜை தான் எனக்கு இருக்க முடியும், ஹெல்த் வைஸ் இஷ்யூ இருக்குது, இல்லை நான் மூ நாலு ஜாம பூஜையும் இருப்பேன், இல்லை நான் வந்து விரதம் இருந்து சாமியை வழிபட்டுட்டு வந்து தூங்கிடுவேன். எப்படி உங்களை அர்ப்பணித்துக் கொள்ள முடியுமோ அப்படி உங்களை இறைவனிடம் அர்ப்பணித்துக் கொள்ளும் போது இறைவன் உங்களுக்கான வழிபாட்டை தருவார். உங்களுக்கான வழிபாட்டை தருவதோடு உங்களோட உங்களுக்கான வாழ்க்கையை மாற்றி தருவார். உங்களுடைய சிரமங்களை குறைத்து நல்ல பலன்களை கொடுப்பார். இது நிதர்சனமான உண்மை. இதுல மிக முக்கியமானது, ரொம்ப சிரமம், எனக்கு வாழ்க்கை கண்டிப்பாக மாறியே ஆகணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் உச்சிகால பூஜை எப்படி முக்கியமோ அதே மாதிரி இரவு வரக்கூடிய மதியம் சாரி இரவு வரக்கூடிய பன்னிரெண்டு மணிக்கு வரக்கூடிய பூஜை, ரெண்டாம் காமல கால பூஜையில் பன்னிரெண்டு மணிக்கு அண்ணாமலையாருக்கு தீபம் காட்டுவாங்க. ஒவ்வொரு கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவருக்கு தீபம் காட்டுவாங்க. அந்த லிங்கோத்பவர், ஏன்னா இந்த ஆண்டு அண்ணாமலையாரோட ஆண்டு, அந்த லிங்கோத்பவரை வழிபடக்கூடிய ஆண்டு. லிங்கோத்பவர் என்பவர் சிவபெருமான் அண்ணாமலையார் தான். ஏன்னா அந்த லிங்கோத்பவரில் மேலே பார்த்தீங்கன்னா அன்ன பட்சியாக பிரம்மா இருப்பார், கீழே வராக மூர்த்தியாக பெருமாள் இருப்பார். மும்மூர்த்திகளும் ஒரே கல்லில் இருக்கக்கூடியது லிங்கோத்பவர் என்று சொல்லக்கூடிய அண்ணாமலையார், அடிமுடிக்கான அண்ணாமலையார். அந்த அண்ணாமலையாரோட ஆண்டு இந்த ஆண்டு. அந்த நடுநிசில அந்த லிங்கோத்பவர் அண்ணாமலையாருக்கு தீபம் காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்தால் அடுத்து வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்க பெற்று இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிட்சத்தை தரும். வரக்கூடிய அத்தனை பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக அமையும். எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அவையெல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான விரத முறை இந்த மகா சிவராத்திரி இந்த ஆண்டு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த ஆண்டுல எத்தனை கால பூஜையும் தரிசிக்க முடியாதவர்கள் கூட நடுநிசியில் லிங்கோத்பவருக்கு பண்ணக்கூடிய தீபாராதனையை தரிசனம் செய்து அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக அமைந்து இத்தனை ஆண்டுகளும் உங்களுக்கு ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களும் நீங்க பெற்று நலமாக வளமாக எல்லா சுகத்தோடும் எல்லா நலத்தோடும் வாழ வாழ்த்துக்கள்.